Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் kamalhaasan Maniratnam இணைந்து வழங்கக்கூடிய ரெட் ஜெயிண்டோட சேர்ந்து Madras Talkies, Rajkamal, Red Giant 3 பேரும் சேர்ந்து வழங்கக்கூடிய படம் தான் Thuglife. ஸோ இந்த Thuglife மிகப்பெரிய அளவுக்கு டிஜிட்டல்ல விலை போயிருக்கு, 150 கோடிக்கு மேல. It's record அப்படின்னு சொன்னோம். இந்த படம் ரேப் அப் ஆயிடுச்சு, படம் முடிஞ்சு போச்சு, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ அஃபீஷியலா அதற்கான ஒரு வீடியோ ராஜ்கமல், ரெட் ஜெயிண்ட் மற்றும் மெட்ராஸ் டாக்கீஸ் சார்பாக போட்டிருக்காங்க. ஷூட்டிங் ராப்ஸ் மேஜிக் த்ரையூஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து எல்லாருமே இருக்கிற மாதிரி உலகநாயகன் kamalhaasan, RAVIKchandran எல்லாம் இருக்கிற மாதிரி மணி சார் it's a wrap அப்படின்னோடனே எல்லாம் கைத்தட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்து வந்திருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளவு கூஸ் பம்ப்ஸா இருக்கு. உலகநாயகன் ரசிகர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஏன்னா பிளான் பண்ணி கரெக்டா சொன்ன டயத்துல படம் முடிஞ்சாச்சு. இந்த படம் வந்து அடுத்த பேஸ் அப்படிங்கிறப்ப போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருக்க வேண்டிய வேலையெல்லாம் பார்த்து முடிச்சு ரிலீஸுக்கான எல்லா பணிகள் கரெக்டா ப்ரொமோ பண்ணி மிகப்பெரிய ரிலீஸா இந்த படம் வரும். ஸோ அதை தான் இது கட்டியம் கூறுற மாதிரி இந்த இது இருக்கு. Ulaganayagan wrap for Ulaganayagan next phase, it's enters next phase அப்படின்னு அது போடுறது வந்து சூப்பராக இருக்கு. ஸோ Thuglife மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துகள். Amaran ராஜ்கமல் தயாரிப்பில், உலகநாயகன் kamalhaasan தயாரிப்பில், Sivakarthikeyan, Saipallavi, ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல வரப்போற படம், தீபாவளி திரை விருந்தாக வரப்போற படம். அந்த படத்துக்கு இசை GV Prakash. ஸோ அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு, அதாவது ஃபர்ஸ்ட் சிங்கிள் அது தொடர்பான ஒரு அறிவிப்பு. ஸோ படம் தீபாவளிங்கிறப்ப அக்டோபர் 31. ஸோ அதுக்கு ஒவ்வொரு சிங்கிளா ரிலீஸ் பண்ணி ஆடியோ லான்ச் வச்சு கரெக்டான தேதியில வந்து கொண்டு வந்தாதான் அது கரெக்டா இருக்கும். ஸோ அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ஹே மின்னலே அப்படிங்கிற பாட்டு இன்னும் சில தினங்கள்ல வெளிவரும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா 28 மலேசியா போறாங்க. அநேகமாக 26 அல்லது 27ஆம் தேதி இந்த படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளிவரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் 28 செப்டம்பர் 28 இவங்க எல்லாமே மலேசியா போறாங்க. மலேசியா வந்து உலகநாயகன் கமல்ஹாசனும் போறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க ப்ரொமோஷன் கரெக்டா வந்து அந்த அக்டோபர் எண்டில் வந்து அக்டோபர் 31 தீபாவளி, அதனால அக்டோபர் மிட்டில் வந்து ஆடியோ லான்ச் இருக்கும். சன் டிவில நிச்சயம் அது டெலிகாஸ்ட் ஆகிற மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க. அப்பதான் அது நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் பிளான் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. ஒவ்வொரு வருடமும் ஆஸ்கார் விருதுக்காக இந்தியாவிலிருந்து படங்கள் அனுப்பப்படுவது வழக்கம். அதாவது ஒரு படம் தான் அனுப்ப முடியும் நம்ம. அதாவது ஹாலிவுட் படங்கள் அது வந்து எல்லா படங்களும் போகும். அதர் பிலிம்ஸ் அதர் கேட்டகரின்னு சொல்லி ஒரே ஒரு படம் ஒவ்வொரு நாட்டிலேருந்து போகும். அதுலேருந்து ஒரு படம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது வந்து லாஸ்ட் ஃபைவ்ல போகும். லாஸ்ட் ஃபைவ்லேருந்து ஒரு படத்துக்கு ஆஸ்கார் கிடைக்கும். அந்த மாதிரி லகான் போச்சு லாஸ்ட் ஃபைவ்ல. லகான் போய் ஆனால் லகானால அது வாங்கலை. அது வேற ஒரு வார் ஃபிலிம் தான். அந்த வருடம் லகான் வந்த பொழுது அவார்டு வாங்கின படம். நான் எதிர்பார்த்தேன் அவ ஆஸ்கார் அனௌன்ஸ் பண்றப்ப எப்போதுமே பிப்ரவரி 28 கடைசி நாள், லீப் இயரா இருந்தால் பிப்ரவரி 29 இது பண்ணுவாங்க. ஆஸ்கார் வந்து லைவா ஸ்டார் மூவிஸ்ல காமிப்பாங்க. இப்போ நிறைய சேனல், ஏராளமான சேனல்ல காமிக்கிறாங்க. லகான் வந்தப்பெல்லாம் ஸ்டார் மூவிஸ்ல வந்து இது பண்ணாங்க, டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ அப்படி வந்தப்ப நான் லைவ்ல பார்த்தேன், லகானுக்கு ஆஸ்கார் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தேன். பட் ஆனால் நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சினுச்சு, லகானுக்கு ஆஸ்கார் கிடைக்கல. நோமேன்ஸ் லேண்ட் அப்படிங்கிற போஸ்னியா படத்துக்கு வந்து லகான் போன வருடத்துல அவார்டு கிடைச்சது, ஆஸ்கார் அவார்டு. அது ரெண்டு வார்ல வந்து ரெண்டு சோல்ஜர்ஸ், போஸ்னியா செர்பியா, ரெண்டு சோல்ஜர்ஸுக்கு நடக்கக்கூடிய விஷயம்தான் அந்த படம். இந்த ஆண்டு 2025க்காக பல்வேறு படங்கள் போட்டி போட்டன ஆஸ்காருக்கு போறதுக்காக. மகாராஜா, விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா, கொட்டுக்காளி, ஜிகிர்தண்டா XX, வாழை, தங்கலான், ஜமா உள்ளிட்ட 28 படங்கள் இதுக்காக போட்டி போட்டன. ஆனா அதுல போனது என்னவோ Laapatla ladies அப்படிங்கிற அமீர்கான் தயாரித்த படம் தான். இந்த படம் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு Oscar 2025க்காக. இது வந்து வெகுவாக விமர்சகர்களாலும் வசூல் ரீதியாகவும் ஓடிடியில வந்த பொழுதும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக இந்த படம் இருந்திருக்கு. பாப்போம் இந்த படம் வெல்லுதா அப்படின்னு, வெல்லணும் அப்படின்னு நம்முடைய வாழ்த்துக்கள்.